கண்ணா கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் துளி பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை, உள்ளே ஒரு வேட்கை, கண்ணீரினும் ஓயவில்லை, கன்னங்களும் காயவில்லை. கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் துளி பாடுகிறேன் வா. இந்த காதல் என்ற எண்ணம் தடை போடுமா? என் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் பிடிவாதமா? என்ன நான் சொல்வது இன்று வந்த சோதனை, மௌனமே கொள்வதால் தாங்கவில்லை வேதனை. உன்னை தேடி வந்தேன் உண்மை சொல்ல வேண்டும், இந்த சோகம் கொள்ள என்ன காரணம்? கண்ணே உன்னை தேடுகிறேன் வா, காதல் துளி வாடுகிறேன் வா. கண்ணே உன்னை தேடுகிறேன் வா, காதல் துளி பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை, உள்ளே ஒரு வேட்கை, கண்ணீரினம் ஓயவில்லை, கன்னங்களும் காயவில்லை. கண்ணே உன்னை தேடுகிறேன் வா. காலத்தின் மோகம் கண்ணால் அது தீருமா? காலத்தின் சோகம் சொன்னால் அது தீருமா? கங்கை நீர் காயக்கூடும், கண்ணீர் அது காயுமா? வாசங்கள் போகலாம், வேகம் என்ன போகுமா? வானங்கள் போ மேகங்கள் போகலாம். வான் இங்கே வந்தாலே தாய்.